ஹாய் GANGA'S KITCHEN வாங்க. இன்றைக்கி ஈஸியாகவும் சிம்பிளாக ஒரு கார குழம்பு தான் இது. சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி இவ்வளோ தான். இப்போ காய் பார்த்துக்கலாம். கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காயும் போட்டிருக்கேன். வெள்ளை கத்திரிக்காயும் சிகப்பு கத்திரிக்காயும், அது கூட ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் முருங்கைக்காய் போட்டிருக்கேன். இப்போ கடாய் வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் துடுக்காக பிடிக்குன்னா எப்போவுமே கார குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் துடுக்காக ஊற்றினா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். எப்போவுமே எந்த குழம்பு வச்சாலும் கடுகு கொஞ்சம் நல்லா பொரியட்டுன்னு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். கூடவே வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாமே ஒன்றா போட்டுடலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம் அந்த குழம்பு. எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. கொஞ்சம் கூட உப்பும் போட்டிருக்கேன். நம்ம வெங்காயத்தை கூட உப்பு போட்டு நல்லா வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக தான் நம்ம உப்பு கூட போடுறது. வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிச்சு, போதும். இந்த வதங்குனதே போதும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இது நம்ம வீட்டில் அரைச்சது தான். நான் எந்த மசாலாவும் போடலை. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் மட்டும்தான். உங்களுக்கு இது காரம் கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் துடுக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு நாலு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. இப்போ காயெல்லாம் போட்டுடலாம். நீங்கள் காய் போட்டு கூட மிளகாத்தூள் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இல்லை புளி கரைச்சிட்டு கூட நம்ம இது கூட போட்டுக்கலாம். நான் புளி ஊற வச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் கரைச்சி ஊற்ற சொல்ல சொல்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் கூட. நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த நம்ம வைக்கிற காய் எவ்வளோ வெங்காயம் தக்காளி வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சா தான் குழம்பு நல்லாயிருக்கும். நிறைய வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டு கம்மியாக வச்சா கூட நல்லா இருக்காது. அந்த அந்த குழம்புக்கு அந்த இது தக்காளி வெங்காயம் கரெக்டாக போட்டோம்னா தான் குழம்பு டேஸ்ட்டாக கூடுதலாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா காயெல்லாம் வெந்து வரட்டும். அதுக்கெல்லாம் புளி கரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். நல்லா ஒன்று போல் காஞ்சி நல்லா வருது பாருங்கள், கொதிச்சு. அவ்வளோதான். குழம்பு இப்போயே வாசனை தூக்குது பாருங்கள். குழம்பு சூப்பராக இருக்குது. இப்போ புளி ஊற்றிடலாம். இது புளி கரைச்சி அதில் மிளகாத்தூள் போட்டு போட்டுக்கலாம். நம்ம புளி நிறைய தான் கரைச்சி ஊற்றி நல்லா நான் ஒரு கோலி சைஸ் நான் ஒரு நம்ம கை பிடிக்கிற அளவுக்கு புளி போட்டிருக்கேன். அதே இது சரியாக தான் இருக்கும். இது குழம்பு நல்லா கொச்சி சுண்டி வந்தால் கரெக்டாக இருக்கும். உப்பு கம்மியாகுது, அதனால் பார்த்து போட்டுக்கினேன். கார குழம்புனாவே புளிப்பு காரம் துடுக்காக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். எப்படி கொச்சி நல்லா வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா எப்பயுமே மேலே ஏடு கட்டணும். ஏடு கட்டினாவே குழம்பு ஓகேன்னு அர்த்தம். நம்ம இறக்க சொல்ல கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடுவோம். இந்த இதுவாக ஏடு கட்டுதா இதான். இதோட குழம்பு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இதுதான் பதம். நம்ம குழம்பு தெ வைக்க தெரியாதவங்க கூட சிம்மில் வச்சுட்டு இதுமாரி குழம்பு நல்லா வந்து சுண்டி வர சொல்ல எடுத்து இறக்கிடலாம். இப்போ சுட சுட சாதம் வச்சு சாப்பிட்லாமா? இதுக்கு சின்ன ஒரு ஒச்சக்கடலை துவையல் இருந்தால் கூட அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த குழம்புக்கு. ஒரு அப்பளம் பொரிச்சிக்கினாலும் நல்லாயிருக்கும். நான் இப்போ கொஞ்சம் ஒரு ஊறுகாய் தான் வச்சுருக்கேன் இதுக்கு, வேறு எதுவும் இல்லை. ஒரு காரக்குழம்பு ஒரு ஊறுகாய் தான். வாங்க சாப்பிட்லாம். இதேமாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தானா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.